விஜயகுமார் சார், திமுக எம்பிக்களை இப்ப தென் மாநில முதல்வர்களை சந்திக்க அனுப்புறதெல்லாம் மடைமாற்ற அரசியல் தானா?
அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆறு அங்கே இருக்கும் போது இங்கே வேட்டி அவுத்துக்கிறதுனால என்ன பயன்?
ம் ம்
ஒன்றா ஆற்று கிட்ட போயிட்டு வேட்டி அவுத்துட்டு போய் குளிக்க போ.
ஓகே.
தொகுதி வரையறை என்றைக்கோ எப்பயோ இவ்வளோ அண்ணன் வில்சன் அண்ணன் சொல்லும்போது சொன்னார், ஜாதி வாரியான கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எல்லாத்தையும் எடுக்கணுன்ட்டு.
ம்
அதுக்கு உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷாவும் கோயம்புத்தூரில் இப்போதைக்கு அது இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ம்
சொன்னதுக்கு அப்புறம் நாங்கள் எம்பிக்களை குழு அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம் அது?
இல்ல, அப்போ அதற்கான தேவையும் இப்போ இல்ல, மத்திய அரசும் அதை அதை பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க போது திரும்பவும் தமிழக திமுக அரசு அதை முடுக்கி விடுறாங்க எம்பிக்கள் அப்படின்னா அதுல தானே சந்தேகம் வருது.
சொல்லிட்டு ஆமாம், ஆ அதே தான் சந்தேகம். என்னன்னா, இந்த எம்பிகளை போயிட்டு தன்னுடைய தொகுதிக்கு உட்பட்டு ஏதாவது மக்களுக்கு தன்னை வாக்களித்து அமுச்சு விட்டாங்களே டெல்லிக்கு, அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு மனு வாங்கி ஏதாவது ஒரு கோரிக்கையை நிறைவேற்றினாங்கன்னு இதுவரையிலும் ஊடகத்திலேயோ செய்தியிலையோ எதுவுமே வந்தது கிடையாது.
ம் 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 ம்
தன்னுடைய தொகுதி மக்கள் வாக்களித்த மக்களுக்கு வாய்க்கரிசியை போட்டு விட்டு ரொம்ப நாள் இவர் நாடகத்தை நடத்துறாரு மத்திய அரசு எதிர்க்காம. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வில்சன் அண்ணன் சொன்னதே தான், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு இவங்க தேர்தல் எல்லாம் வெற்றி பெற்றதுக்கு திமுக காரணம் மத்திய அரசினுடைய எதிர்ப்பு ஆலையில தான் இவர்கள் வெற்றி பெற்றே வந்தார்கள்.
ம் ஓகே.
அதே நாடகத்தை அதே ஃபார்முலாவை இப்போ பயன்படுத்த நினைக்கிறார்கள்.
ம்
அது மக்கள்கிட்ட எடுபடாது. மக்களை ஒரு வாட்டி ஏமாத்தலாம், ரெண்டு வாட்டி, நீங்கள் மூணு வாட்டி ஏமாத்திட்டீங்க, நாலாவது வாட்டி மக்கள் ஏமாறதுக்கு தயாராகவே இல்லை.
இல்ல, இப்போ நாடாளுமன்றத்துல திமுகவோட முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழக நலன் சார்ந்த பிரச்சனைகளை குரல் கொடுக்காம இருக்கிறதுக்கு பின்னாடி வேற ஏதாவது கணக்கு இருக்குமா?
அதாவது இன்னைக்கு தர்மேந்திர பிரதாப்ன்ற மத்திய கல்வி அமைச்சர் வந்து இன்னைக்கே பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறார், நீங்கள் பிஎம் ஸ்ரீக்கு போன ஆண்டு கடந்த மார்ச் மாதமே கையெழுத்து போட்டு அதுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் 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 ம்
சொன்ன உடனே யாரோ ஒரு சூப்பர் முதல்வர் உங்களை தடுத்தார் அப்படின்னு பாராளுமன்றத்தில் சொல்கிறார்.
ம்
சொன்ன உடனே இவங்க இன்னைக்கு அதை வச்சு அரசியல் செய்யறதுக்கு திமுக இன்னைக்கு அவர் உருவ பொம்மையை கொளுத்தி போராட்டம் பண்ணி அதான் மத்திய அரசு எதுக்குறது லாப நோக்கத்துக்காக பண்ணுது.
ம் ஓகே. ம்
இப்படி தேவையில்லாத ஒரு போராட்டங்கள், தேவையில்லாத மக்களை திசை திருப்பதற்கு தான் தன்னுடைய ஆதாயத்துக்காக, மக்களுடைய ஆதாயத்துக்காக இல்ல, திமுக என்கின்ற கட்சி வெற்றி பெறுவதற்கு ஆதாயத்துக்காக இதே போல போராட்டங்களை மத்திய அரசை எதிர்ப்பது. ஏன்னா இவர்கள் மீது எதிர்ப்பாலை மக்களிடையே கொதிப்பு நிலையில இருக்கிறாங்க. இந்த மக்களை எல்லாம் திசை திருப்பறதுக்கு மக்களை ஏமாத்தலாம்ன்ற பழைய நாடகத்தையே வந்து இவர்கள் திருப்பி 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 அரங்கேற்றம் செய்து கொண்டே இருக்காங்க.
புரியுது சார். இப்போ இங்க மத்திய அமைச்சரோட உருவமை எரிக்கிறாங்க, போராட்டம் நடத்துறாங்கல்ல, இந்த போராட்டத்தை நாடாளுமன்றத்துல ஏன் நடத்த முடியல அப்படின்னு கேக்குறேன்.
ம் நாடாளுமன்றத்தில் நடத்தினா மோடிஜி வந்துட்டு இவர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்வார்.
ம் ம்
இவங்க திருப்பி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்கள் ஆட்சி பீடத்துக்கு வரப்போறது இல்லை, ஆட்சியை இழந்துட்டோம்னா நம்ம வந்து மத்திய அரசுலையாவது இணைஞ்சு மத்திய அமைச்சராவது ஆக மாட்டோமா அப்படின்ற ஒரு கனவு.
ம்.
ரெண்டு அவர்களுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி ரெண்டு இது ரெண்டு விஷயம்.
ஓ, அப்ப பாஜக திமுக கூட்டணி அமையறதுக்காக தான் அமைதியா இருக்காங்களா?
ஆமா, அமைதியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா இப்ப மத்திய அரசும் வந்துட்டு இது தேவையில்லாத, இப்ப உங்களை எதிர்த்து தான் இவர்கள் தமிழகத்தில் ஜெயிச்சார்கள் என்பது நல்லாவே தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது தேவையில்லாத மும்மொழி கொள்கை, அதுக்கப்புறம் கவர்னரை வச்சு பேசுறது, அதுக்கப்புறம் இதெல்லாம் தேவையில்லாது. இதுக்கு வந்து திமுக அரசியல் செய்வதற்காக இவர்கள் செய்கிறார்கள், இவர்கள் எடுத்து கொடுக்கிறார்கள், அவர்கள் செய்கிறார்கள்.
ம்.
இதெல்லாம் அவசியம் இல்லை. இதை இவர்கள் நிர்வாக திறமை இல்லவே இல்லை இந்த முதலமைச்சருக்கு.
ம்.
அதாவது நிர்வாக திறமை இல்லைன்றதுக்காக தான் இந்த பரமார்த்த குருவும் சீடர்களும் ஒரு கதை சின்ன பிள்ளையில படிச்சிருப்போம் நம்ம புத்தகத்துல.
ம்.
அந்த பரமார்த்த குருவும் சீடர்கள் தான் தலை யாத்திரைக்கு போலான்ட்டு கிளம்புவாங்க. அந்த அவங்க தங்கியிருந்த த சத்திரத்தை பூட்டுவாங்க. பூட்டி ஒரு சீடர் சாவி எடுக்கும் போது குரு சொல்லுவார், சாவி எடுக்காத, நம்ம ரொம்ப தொலைவு போக போறோம், சாவியை நம்ம கையில கொண்டு போனால் தொலைச்சிட்டோம்னா மீண்டும் வந்து திறக்கிறதுக்கு அப்படின்னா சாவி என்ன பண்ணலாம், அதை பூட்டிலே வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு தலை யாத்திரைக்கு புறப்படுவாங்க.
ம். சரி, என்ன சொல்ல வரீங்க?
இருங்க சொல்றேன் அப்படின்னு நடந்து போயின்னு இருப்பாங்க.
ம்.
இடையில ஒரு ஆற்று வரும், ஆறு. இந்த ஆற்றை இப்ப தாண்டக்கூடாது அப்படின்னா சிஷியன் உடனே, ஏன் குருவை தாண்டக்கூடாதுன்ற, இந்த ஆறு மூச்சு நின்றுனா நம்மளெல்லாம் காவு வாங்கிடும். ஆறு தூங்குனதுக்கு அப்புறம் தான் தான் ஆறு தூங்கின்னு இருக்குதா மூச்சுன்னு இருக்குதா நம்ம எப்படி செக் பண்றது, நம்ம எப்படி இதை பரிசோதனை பண்றது?
ம். இல்ல, நம்ம சப்ஜெக்டுக்குள்ள வந்துரும்.
இல்லை இல்லை சப்ஜெக்ட் உள்ள வரேன்.
ம்.
இப்படி இந்த பரமார்த்த குரு சீடன் வந்து எப்படி தன்னுடைய சீடர்களை வந்து முட்டாளா மூடரா இருந்து ஏமாத்துறாரோ அதே மாதிரி மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறார் இன்றைய முதலமைச்சர்.
ம். ம். ம்.
மக்கள் வந்து ஏமாந்து போறதுக்கு தயாராக இல்லை.
ம்.
மக்கள் வீழ்ச்சி எழுந்துட்டாங்க. அவங்க நான்கு வருட ரெண்டு மாத பொற்கால ஆட்சி, புரட்சி தமிழர் ஆட்சியை நாம் எழுந்துட்டுமே, நல்ல ஆட்சியை தந்தவரை எழுந்துட்டோம். மக்கள் வந்து மனநிலை மாறிவிட்டது. இவர்கள் மக்களுடைய மனநிலையை மாற்றுவதற்காக இப்போது மத்திய அரசு எதிர்ப்பு என்ற கொள்கை, இவர்கள் ஆட்சிக்கு எல்லாம் வருகை போது மத்திய அரசை எதிர்ப்பதும், தாய்மொழி காப்பதும், இந்திய எதிர்ப்போம், இப்படி இவர்கள் கொள்கையாகவே வச்சிருக்கிறாங்க.
ம்.
இவர்கள் இவர்கள் ஐந்தாண்டு
இல்ல, இப்ப ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி மத்திய அரசை எதிர்க்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவ காட்டுறாங்க.
ஆமா
ஆட்சிக்கு வந்த பிறகு சைலண்டா இருக்க மாதிரியான ஒரு போக்கை காட்டுறாங்க அப்படின்னா இது எதற்காக?
அப்படி நான் எதிர்கட்சியா இருக்கும்போது கோ மோடி கோ பேக் மோடின்னு இவங்க தானேங்க இது பண்ணாங்க.
ம்.
இதே கருப்பு கொடி பலூன்லாம் பறக்க விட்டாருங்கள.
ஆமா.
இதே இவர் பிரதமர் ஆயிட்ட பிறகு இவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கருப்பு கொடை காமிச்சா கூட எதிர்ப்பாயிட போதுன்னு வெள்ளை கொடியை ஏந்தின்னு போறாங்களே அப்படின்னா என்ன அர்த்தம் இது?
ம். ம்.
இப்படி இவர்கள் ரெட்டை வேட அண்ணன் மோகன் அண்ணன் பேசும்போது சொன்னாரு, இந்தியா கூட்டணி நாங்க ஜெயிச்சு வந்தோம்னா நீட்டை ரத்து பண்ணியிருப்போம் அப்படின்ற ஒரு பொய்ய சொல்றாரு.
ம்.
அதே இந்தியா கூட்டணியில குறைந்தபட்ச செயல் திட்டத்துல நாங்க நீட்டை ரத்து செய்வோம்ன்றது ஏதாவது இருந்ததா? அதுல அப்படி இல்லாத போது நீங்க வந்து நீட்டு ரத்துன்னு மக்களை ஏமாத்தி வாக்கு வாங்கிட்டீங்க. அன்னைக்கு ஆ ராசா இதே நீலகிரியில நம்ம வந்துட்டு இந்த நம்ம நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை நம்ம கொண்டு வந்திருக்கும் போது நீங்க நீட் ரத்து என்ற தீர்மானத்தை எதுக்கு எடுத்துன்னு வந்தீங்க?
ம்
அதனால ஏதாவது சாதிக்க முடிஞ்சுதா அப்படின்னு நம்ம ஆட்சியை பார்த்து கேள்வி கேட்ட ஆ ராசா அவர்களே, இப்போது இதே திமுக அரசு நீட் ரத்து என்ற தீர்மானத்தை கொண்டு வந்திருக்குது. இப்ப அதை பத்தி நீங்க என்ன பேச போறீங்க? அந்த நீட் ரத்து என்ற தீர்மானம் நாடகம் தானா? அப்ப பதில் சொல்லுங்க.
ம்
இப்படி இவர்கள் இவர்களுக்கு தகுந்த மாதிரி நாடகம் ஆடுவது திமுகவினுடைய கலை, கைவந்த கலை.
ம்
ஏதாவது செய்து பார்ப்பார்கள். அவர்களுக்கு இப்போது மத்திய அரசை எதிர்க்கிறது நாடகமாகுது. ஏன்னா கூட்டணி கட்சிகள் கூட இருக்கிறது, ஒட்டின்னு இருக்கிறதுக்கு காரணமே இந்த மோடி எதிர்ப்பாளன்றது. இப்போது நடக்க போறதுமோ வில்சன் அண்ணன் சொன்னாரு, இப்ப நடக்க போறது எடப்பாடி விஸ் மு க ஸ்டாலின், எடப்பாடி விஸ் மு க ஸ்டாலின் தேர்தல் தான்.
ம்
அதுக்காக மத்திய அரசு வந்துரும், இங்க பாரதிய ஜனதா கால் ஊன்றன்ற நாடகத்துக்கு வேலை இல்லாம போயிடும், போயிடுச்சு.
புரியுது சார். இப்போ தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு தமிழ்நாட்டுல.
ம் ஆ
அரசுக்கு நெருக்கடி தர மாதிரியான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும் போது அதை திசை திருப்புறதுக்கு தான் இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு, இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை இதெல்லாம் அதனால தானே?
ஆமா சார், நான் கேட்கிறேன், இதுக்கு நாடாளுமன்ற சார் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்க அங்க அமைச்சு வச்சிங்களே, பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் பிள்ளைகளை வந்துட்டு பாலியல் துன்புறுத்துக்காக அந்த கல்வி அமைச்சர் சொல்றாரு, இருக்கிற பள்ளிக்கூடத்தெல்லாம் நான் ஆய்வு செய்வேன்னா ஆட்சி காலமே பத்தாதுன்றீங்களா?
ம்
அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையில ஒரு குழு அமைச்சு பெற்றோர் ஆசிரியர் சங்கம்னு இருக்கு, அந்த பள்ளிக்கூடத்துல போயிட்டு ஆய்வு நடத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை வச்சு ஆய்வு நடத்தி இதே மாதிரி ஒரு அசம்பாவித சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்காம இருப்பதற்கு ஏதாவது ஒரு புரோஜனமான இது ஒரு அமைப்பா இது.
ம்
இதை விட்டுட்டு உங்களுக்கு வாக்கு வாங்கணும், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்பி திருப்பி பொய் சொல்லி வரணும்ட்டு இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அமைச்சு அங்க அண்ணன் சொன்ன மாதிரி பஜ்ஜியும் மேஜையை தடைச்சு தடவிட்டு தேய்ச்சிட்டு வர்றதுக்கா இந்த நாடாளுமன்ற மக்கள் பிரதிநிதிங்க?
ம் ம் அப்ப தென் மாநில முதல்வர்களை ஒருங்கிணைக்கிறதே ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இவருடைய நாடகம் தான். தென் மாநிலங்கள் வந்துட்டு அவர் தான் சொல்லிட்டாரு, சிவகுமார் கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் சொன்ன தைரியமான இது உங்களுக்கு இருக்குதா முதலமைச்சர் அவர்களை?
ஓகே, ம்
திராணி தெம்பு இருந்தா அவர் சொன்னார், இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கும்னு சொல்லிட்டு ஆணை தைரியமா தைரியமா சிவகுமார் துணை முதலமைச்சர் சொன்னார். அதே மாதிரி மத்திய அரசை பார்த்து இந்த முதலமைச்சரும் இல்ல துணை முதல்வர் அவர்களும் இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு கேடு விளைவிக்கும், இந்தியா இரண்டு துண்டாக உடையும் சொல்லி பேசக்கூடிய தைரியம் இந்த அமைச்சர்களுக்கு உண்டா?
பேசுவோம். விஜயகுமார் சார், உங்களோட இறுதி கருத்து, திராவிட மாடல் அரசு நாடகம் போடுதா?
ஆமா, இப்ப எம்பிக்களை அனுப்புவது என்பதே வந்து இன்ப சுற்றுலாவுக்கு தான் பயன்படுமே தவிர இன்ப தமிழ்நாட்டுக்கு பயன்பட போறது கிடையாது.
சுருக்கமா சார். ம் ம்
அதுல எந்த பயனும் கிடையாது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அதிமுக அரசு வந்ததுக்கு பிறகு தமிழக நலனை காக்கப்படும். இவர்கள் சொல்றார்கள்ல, இவர்கள் ஆட்சிக்கு வந்த போதெல்லாம் தான் தமிழக உரிமைகள்லாம் பறிபோனது.
ஓகே,
கச்சத்தீவு யாருடைய ஆட்சி காலத்துல பறிபோனது? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முள்ளிவாய்க்கால் ஈழத்தமிழர்கள் செத்து போனதுக்கு அப்போது தமிழக நாட்டு தமிழக அரசை ஆண்டது யாரு?
சுருக்கம் சுருக்கமா சார்.
திமுக அரசு தமிழ்நாட்டை ஆளுகின்ற போதெல்லாம் தமிழர்களுக்கு வந்துட்டு இன்னல்களும் படும் துயரத்திற்கும் செத்து போனது தான் மிச்சமாகவே இருக்கிறது. இந்த இவர்கள் சொல்வதெல்லாம் இவர்கள் தமிழர்கள் நலன், தமிழரை நாங்கள் தான் காப்போன்வாங்க. ஆனா இவர்கள் ஆட்சி காலத்தில் தான் தமிழர்கள் நலனும் எல்லாமே அடகு வைக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி நன்றி. ஆக மொத்தத்துல தமிழக எம்பியா எம்பிக்களால தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனை, எந்த விதமான நலனுமே இல்ல, பிரச்சனை மட்டும்தான் பிரதானமா இருக்குன்னு சொல்றீங்க.
பிரச்சனை எதுவுமே நல்லது வரப்போறதில்லை. பிரச்சனை ஆமா.
நன்றி.